ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் சுமஹான் அல்லாஹ் ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார் அவருடைய ஹஜ் அல்லாஹ் கபூல் செய்து விட்டார் என்பதாக சொன்னால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுகிறார் என்பதாக நபிகள் நாயகம் சல்லாஹும் அலிஹி வசல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இந்த ஹரிசை பாருங்கள் புகாரி ஷெரீஃப்டைய பதிவாக இருக்கிறது அபிசல்லாஹு அலஹி வசல்லாம அவர்கள் கூறினார்கள் எவர் ஒருவர் உடல் உறவு மற்றும் பாவமான செயல்களில் ஈடுபடாமல் அல்லாஹுக்காக ஹஜ் செய்கிறாரோ அவர் அவருடைய தாய் அவரை பெற்றடுத்த நாளில் இருப்பதை போன்று அவரது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையில் திரும்புவார் என்பதாக நபிகள் நாயகம் சல்லுல்லாஹும் அலி வசல்லும் சொல்லியிருக்கிறார் எனவே ஹஜ்ஜு செய்யும் பொழுது எவ்விதமான பாவங்களும் செய்யாமல் ஒரு ஹஜ்ஜு ஒரு ஒரு ஹாஜி ஹஜ் செய்கிறார் அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் அபுல் செய்து விட்டான் என்பதாக சொன்னால் அவர் அவருடைய வாழ்க்கையில் முன்னால் செய்த அத்தனை பாவங்களையும் மன்னிக்கப்பட்டு ஊரில் திரும்பும் பொழுது ஊருக்கு திரும்பி வரும் பொழுது அவர் ஒரு பாலகனை போன்று திரும்பி வருவார் அதற்கு மேலே அவர் பாவம் செஞ்சால் பாவம் எழுதப்படுமே ஒளியே பாவம் செய்யாமலே அவர் ஒப்பாத்தாகிறார் மரணிக்கிறார் என்பதாக சொன்னால் பாவமற்றவர்களாக அவர்கள் மரணிப்பார் என்பதாக அர்த்தம் கணித திருக்குரியவர்களே அது அமிர்பு ஆசிரதி எல்லாம் வாழணும் ஒரு முறை நபிகள் நாயகம் செல்லல்லாக வாழை யோசனை மட்டத்தில் வருகிறாங்க வந்ததற்கு பிறகு ரசூல் செல்லாசனத்தில் இஸ்லாம் கபுல் செய்ய வருகிறார்கள் வந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் செல்லல்லாக வாழை யோசனை அவர்கள் பயத் செய்வதற்கு கை கொடுக்கிறாங்க அவர் கை தரவில்லை நபிகள் நாயகம் செல்லாசனம் கேட்டாங்க அமரை என்ன ஆயிற்று கேட்கும் பொழுது அவர் யார் இஸ்லாம் கபுல் செய்வதற்கு முன்பதாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமே என்பதாக கோரிக்கை வைத்தார் அதற்கு ரபிகள் நாயகம் அவர்கள் மூன்று வார்த்தைகள் சொன்னார்கள் உமரே உங்களுக்கு தெரியாதா இஸ்லாத்தை ஒரு மனிதர் கபூல் செய்து விட்டால் அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்படும் இதே மாதிரி எவர் ஒரு ஒரு ஹிஜ்ரத் செய்கிறார் அல்லாஹுக்கான ஹிஜ்ரத் செய்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்படும் இதே மாதிரி இதே மாதிரி ஒரு ஒரு அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய ஹஜ்ஜு அவருடைய முந்தைய பாவம் அத்தனையும் மன்னித்து விடும் அல்லாஹ் அத்தனை பாவங்களையும் மன்னித்து விடுவார் என்பதாக நவிகள் நாயகம் செல்ல அல்லாஹ் சொல்கிறார் அதாவது ஒரு மனிதன் செய்கிறார் சொன்னால் ஹஜ் செய்து அவருடைய ஹ் கபூலாகி ஊருக்கு திரும்பி வரும் பொழுது ஒரு பாலகனை போல எல்லாவிதமான பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவராக ஊருக்கு திரும்பி வருவார் எனவே ஹாஜிமார்கள் பாக்கியம் பெற்றவர்கள் அவர்கள் ஹஜ்ஜு செய்யும் பொழுது எவ்விதமான தவறும் இல்லாமல் ஹஜ் செய்தார்கள் என்பதாக சொன்னால் அவர் ஊர் திரும்பி வரும் பொழுது பாலகனை போன்று திரும்பி வருவார் என்பதாக வசூல் சல்ல அலை சொன்னார்கள் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹஜ் முலாக்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானா ہے آمین